ஊடகங்களிலே பல தவறான செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஊடகத்திலே வந்திருக்கிற செய்தி, ஏதோ மூன்றாவது முறையாக நான் மாநில செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக விமர்சித்து பேசினேன் என்பது போன்ற செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது முறையாக மாநில செயலாளராக தேர்வு செய்தால் தேர்வு செய்வதற்கு பொதுக்கூட்டத்திலே பேசுவதை வைத்தா மார்க்சிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் தேர்வு எவ்வளவு எவ்வளவு தரக்குறைவாக, எவ்வளவு கீழ்த்தரமாக நம்முடைய கட்சியை மதிப்பிட்டிருக்கிறார் என்பதற்கு அவருடைய அறிவின்மையைத்தான் அது காட்டுகிறது.
அது இது இது நிற்கும் போகிறவங்க.
அறியாமை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இல்லை இல்லை, இப்போ மாற்றல.
என்னை பொறுத்தவரை எழுபத்தி ரெண்டு முடி வயது முடிவதற்கு இன்னும் ஒரு மாதம் அவகாசம் இருந்தாலும் கூட, மீண்டும் மாநில பொறுப்புகளுக்கு நான் தேர்வு செய்வதற்கு வாய்ப்பு இருந்தாலும் கூட, வயது முடிகிற வாய்ப்பு இருக்கிற வரை பொறுப்பிலே நீடித்துவிட்டு அதற்கு பிறகு புதியவர்கள் வருகிற போது அவருக்கும் வயது கடந்து, இப்படி வயது கடந்தவர்கள் மீண்டும் மீண்டும் பொறுப்புக்கு வரக்கூடாது என்கிற சூழ்நிலையிலே தான் எனக்கு வாய்ப்பு இருக்கிற போது கூட நான் என்னை விடுவித்துக் கொண்டு மாநில குழுவிலிருந்து என்னை விடுத்துக் கொண்டு தோழர் பி சண்முகம் அவர்களை எல்லாரும் ஏகமனதாக தேர்வு செய்திருக்கிறோமே தவிர, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் மாநில செயலாளர் அல்லது மாநிலத்தில் இருக்கிற பொறுப்புகளுக்காக அலைகிற தோழர்களை கொண்டிருக்கிற இயக்கம் அல்ல.
நீங்கள் அது ரெட் அலர்ட் வந்தால் மட்டும் தான் மாற்றுவேன். லைட்டாக வரும்.
எனவே கட்சிக்குள் ஜனநாயக முறையில் நடைபெறுகிற இந்த ஜனநாயக மரபுகளை கொச்சைப்படுத்துகிற முறையில் கட்சிக்கு அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்றுகிற தோழர்களை கொச்சைப்படுத்துகிற முறையிலே ஊடகங்கள் வெளியிடுவது அநாகரிகமானது, நாகரிகமற்றது என்பதை நான் இந்த நேரத்திலே வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே அந்த வகையில் இன்னும் சொல்ல போனால் நானும் தோழர் சம்பத் அவர்களும் மத்திய குழு உறுப்பினராக இருக்கிறோம். மத்திய குழு உறுப்பினராக இருந்து இந்த மாநிலத்திலே நாங்கள் பணியாற்ற முடியும். எங்களை என்னை பொறுத்தவரையிலே வாய்ப்பு இருக்கிற போதே நாம் விட்டுக் கொடுத்து அடுத்தவருக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கிறதே தவிர ஏதோ நாங்கள் முயற்சித்து அடைய முடியவில்லை என்பது போன்ற சித்தரிப்பது பொருத்தமல்ல. இதுதான் கம்யூனிஸ்டுகளுக்கு இருக்கிற சிறந்த பண்பு. இதுதான் கம்யூனிஸ்டுகளுடைய வர்க்க குணம், போராட்ட குணம். எனவே அந்த அடிப்படையிலே தான் இந்த மாநாடு, மூன்று நாட்கள் இந்த மாநாடு அமைதியாக, சிறப்பாக, மிக ஆழமான விவாதங்களை நடத்தி அழுத்தமான கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்திருக்கிறார்கள். நம்முடைய அருமை தோழர்கள் பிருந்தா தோழர் பிரகாஷ் காரத் அவர்களும் இங்கே மூன்று நாள் நமக்கு தொடர்ந்து வந்து வழிகாட்டி கொண்டிருக்கிறார். அதே போல நம்முடைய அருமை தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் அரசியல் தலைமை குழு உறுப்பினர் நம்முடைய வழிகாட்டி கொண்டிருக்கிறார். தோழர் பிருந்தா கரத் அவர்கள் இந்த மாநாட்டுக்கு வந்து வழிகாட்டி இருக்கிறார்கள். அரசியல் தலைமை குழு உறுப்பினர் தோழர் எம் ஏ பேபி அவர்கள் இங்கே மூன்று நாட்களும் இருந்து நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அகில இந்திய தலைமையினுடைய வழிகாட்டுதலோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழகத்திலே ஒரு வெற்றிகரமான பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நம்முடைய வெற்றி பயணம் தொடரும். தமிழகத்தினுடைய நம்முடைய அரசியல் பயணத்தின் மூலமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு மாற்று சக்தி என்கிற வரலாற்று பெருமையை நாம் நிரூபிப்போம். இடதுசாரி சக்திகளை பலப்படுத்துவோம். இந்தியாவையே உலுக்கிக் கொண்டிருக்கிற, இந்தியாவையே அழித்துக் கொண்டிருக்கிற மதவெறி சக்திகள், இந்துத்துவ சக்திகள், பாசிசம் குணம் கொண்டிருக்கிற அந்த சக்திகளை வீழ்த்துகிற போராட்டத்தில் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே இருக்கிற எல்லா கட்சிகளோடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இணைந்து தமிழகத்திலே பாஜகவை காலூன்றுவதற்கு மட்டுமல்ல, அதனை ஆணி வேரையே அறுத்தெறிகிற வரையிலே நாங்கள் ஓயமாட்டோம், ஓயமாட்டோம் என்கிற பணியை தொடருவோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, அடுத்ததாக புதிதாக தேர்வு செய்யப்பட்ட நம்முடைய புதிய மாநில செயலாளர் தோழர் பி சண்முகம் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.